அனைத்து பொருள் உங்களுக்கு உயிருள்ள பொருள் அனைத்து வாங்கிக்கலாம் அனைத்து வாங்கிக்கலாம் அது போக இப்ப வந்து இப்ப நாங்க ஆறு பொம்பரேனி கொண்டு நாலு பீமேல் இந்த நாலு மேல ரெண்டு பீமேல் கொண்டு வந்தோம் எல்லாம் கொடுத்தாச்சு ரெண்டு குட்டி பட்டு ரெண்டு மட்டும் பேலன்ஸ் பேலன்ஸ் வச்சிருக்கோம் இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க இது நாலு ஐநூறு மூணு ஐநூறுனா நாலு ஐநூறு மூணு ஐநூறு இது எத்தனை நாளோட பப்பி முப்பது குட்டி தான் முப்பது நாள் ரெண்டுமே பீமேல் இல்ல ஒரு மேல் ஒரு பீமேல் இருக்கு ஒரு மேல் இருக்கு

ஆறு மாசமான குட்டி அஞ்சு ரூபா ரேட் சொல்றாங்க ஏய் இங்க பாருங்க ஆனா இந்த அட இங்க அந்தலயே திரும்பிட்டு போறீங்க அது இல்ல இல்ல கீழே கோழையை பார்த்துட்டு இருக்கு ஐயோ சரி ஓகே இந்த மாதிரி ஊனக்குட்டிகள் வேணாலும் நம்ம குடுத்து சந்திக்க தான் வாங்க